மனசு விட்டு பேச யாருமே இல்லையேன்னு ஏங்குபவரா நீங்க? உங்களை மாதிரி இந்த உலகத்துல லட்சோப லட்சம் மக்கள் இருக்காங்க தெரியுமா? நம்மள பல பேர் என்னடா வாழ்க்கைன்னு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அந்த மாதிரி ஏக்கத்துக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் இருக்கு. ஏன் ஒரு பையன் லண்டன்ல இருக்கான், இன்னொருத்தன் யூஎஸ்ல இருக்கான் அப்படின்னு போலியா பெருமை பேசிக்கிட்டு தனிமையில கிடந்து வாழ்ற பெற்றோர்கள் எத்தனை பேர் தெரியுமா? அவங்க மனசுக்குள்ள எவ்வளவு குமுறல் இருக்கு தெரியுமா? ஆனாலும் பிள்ளைங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பொழப்ப பார்க்கணும் இல்லையா அப்படின்னு மேலுக்கு சொல்லுவாங்க. ஆனா நம்ம கூட பேச்சு துணைக்கு இல்லையேன்னு ஒரு ஏக்கம் அவங்கள அறுத்துக்கிட்டே இருக்கும். நாம பேசுறத காது கொடுத்து கேட்க ஆள் இல்லையேன்னு ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள முதல்ல ஐடென்டிஃபை பண்ணுங்க. அவங்களோட பேசி பார்க்க ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துங்க. இந்த சோசியல் மீடியா உலகத்துல ஒவ்வொருத்தரும் தூர தூரம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், போன்ல பேசிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் விட நேர்ல சந்திச்சு பேசுங்க. உங்க மனபாரமும் குறையும், அவங்களுடைய மனபாரமும் குறையும். உணர்ச்சிகளுக்கு ஒரு வடிகால் வேணுங்க. யாரோடவாவது பேசினாதான் நம்ம மனசுல இருக்கிற பாரம் குறையும். இல்லாட்டி டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், ஒத்த தலைவலி இதெல்லாம் ஏற்படும்னு ஒரு மருத்துவ ஆய்வறிக்கை சொல்லுது. எப்பவாவது ஒரு அனாதை விடுதிக்கு போயிருக்கீங்களா? அங்க இருக்க குழந்தைகளை சந்திச்சிருக்கீங்களா? போய் பாருங்க. அந்த குழந்தைங்க கண்கள்ல எவ்வளவு ஏக்கம் இருக்குன்னு பாருங்க. அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடிஞ்சா செய்யுங்க. செய்ய முடியலன்னா உங்க நேரத்தை அவங்களுக்காக செலவழிச்சிங்க பாருங்க, அதுவே பெரிய விஷயம். அதே மாதிரி ஒரு முதியோர் இல்லத்துக்கு போங்க. அவங்க எப்படி அந்த இல்லத்துக்கு வந்து சேர்ந்தாங்கன்னு விசாரிங்க. அவங்களுடைய பிரச்சனை என்னன்னு கேளுங்க. ஏதாவது உதவி செய்ய முடிஞ்சா செய்யுங்க. இல்லைன்னா உங்க நேரத்தை அவங்களுக்காக செலவழிச்சிங்க பாருங்க, அதுவே பெரிய ஆறுதலா இருக்கும். அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கும் மன திருப்தி ஏற்படும். உங்க மனசுக்குள்ளும் ஒரு சந்தோஷம் கொப்பளிக்கும். ஒன்னையே நினைச்சு உழன்றுகிட்டு இருந்தா டிப்ரெஷன் தான் உருவாகும். அந்த டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ஸா மாறி மனக்கோளாறுல கொண்டு போய் விட்டுடும். அப்புறம் மனோதத்துவ டாக்டர், மந்திரவாதி அப்படின்னு அலைஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் விட்டுடுங்க. இதை மட்டும் புரிஞ்சுக்கங்க. ஒத்த கருத்துள்ள ஒத்த மனநிலையில இருக்கிற ரெண்டு மனசுகள் ஒன்னா ஒட்டிக்கும். அதுல ஒரு தனி ஆனந்தமும் திருப்தியும் கிடைக்குமுங்க. மனசு விட்டு பேச யாருமே இல்லையேன்னு ஏக்கத்தோட வாழ்வதனால உங்க மனநிலையும் பாதிக்கப்படும், உங்க உடம்பும் பாதிக்கப்படும். அது தேவையா? வீட்டை விட்டு வெளியே வாங்க, சந்தித்து பேசுங்க, சந்தோஷமா வாழுங்க. சரியா?